கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நான் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கலாமா? நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோட சம்பாஷிக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இது என்ன, எதை குறித்து இங்க நீதிமொழிகளை சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார்? அதாவது நடக்கும்போது, படுக்கும் பொழுது, விழிக்கும் பொழுது, இது அதாவது ஒரு ஒரு டே ஃபுல்லா நம்ம செய்யற காரியம் இல்லைங்களா? நடக்கிறது, படுக்கிறது, விழிக்கிறது, இதெல்லாமே ஒரு டேல இருக்கிற காரியம். அப்ப இது ஒன்னு வந்து என்ன செய்யுமா, உன்னை வந்து கைட் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. எது நம்மளை அப்படி கைட் பண்ணும்? ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வழிகாட்டுமா, அதுக்கப்புறம் வந்து காப்பாற்றுமா, அதுக்கப்புறம் பேசும், சம்பாஷிக்கும் அப்படின்னு நம்ம கூட பேசுவோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாசிக்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம் இருபதாவது வசனம், என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இருபத்தி ஒண்ணு, அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். ஆமென். இது என்னங்க? தகப்பனுடைய போதகம், தாயினுடைய போதகம், தகப்பனுடைய கற்பனை, இது ரெண்டையும் என்ன செய்யக்கூடாதான், தள்ளாம இருந்தா இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. இது என்னங்க, நம்ம ஒருவேளை கிறிஸ்துக்குள்ளே இருந்து, இது யாருக்கு எழுதுறாங்க? யூத ஜனங்களுக்கு எழுதுறாங்க. அங்க தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்க? எப்பொழுதுமே அந்த பிரமாணங்களோடு கூட அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைய அதாவது பால் ஊட்டும் பொழுதே அவங்களுடைய பாடலே எதுவாக தான் இருக்கும், கர்த்தரை குறித்த பாடல். அந்த பிள்ளை வந்து கேட்குது, உட்கார்ந்து கேட்குதுனாலே அவங்க பிரமாணங்களை தான் கற்றுக் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? ஒருவேளை அது லேவி கோத்திரத்து குழந்தையா இருந்தா, லேவியர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த லேவி கோத்திரத்து குழந்தை ஆசாரிய ஊழியம் செய்யறாங்க, அங்க ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த தாய் என்ன செய்வாங்கன்னா லேவியாராமத்தை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. வித்தின் டுவெல் இயர்ஸ், பன்னெண்டு வயசுக்குள்ள அந்த லேவி கோத்திரத்து குழந்தைகள் பிரமாணங்களை கற்றுக்கொண்டு லேவியராமத்தை முழுசா படிச்சு வச்சிருப்பாங்க. இது வந்து யூதர்கள் எல்லாம் நடக்கிற விஷயம். அவங்க தாயும் தகப்பனும் அப்படியே இருப்பாங்க. அதனால அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அப்பா என்ன சொல்றாரோ, அம்மா என்ன சொல்றாங்களோ, தகப்பன் ஒரு கற்பனைகளை சொல்லி தருவார், தாய் வந்து உனக்கு போதகம் பண்ணுவா, இதெல்லாம் நீ கேட்கணும். கேட்டா அதன் வழியா நடக்கும் பொழுதுதான் இதை நடக்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லைங்க. நம்ம புறஜாதியா, நம்முடைய தாய் ரட்சிக்கப்படாம இருக்கலாம், நம்ம தகப்பன் ரட்சிக்கப்படாம இருக்கலாம், நீங்க மட்டும் உங்க குடும்பத்துல தனித்து எடுக்கப்பட்டவங்களா இருக்கலாம், அதுக்கப்புறம் உங்க தாய் தகப்பன் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இல்லாம கூட போயிருக்கலாம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இடத்துல நம்ம தகப்பன் போதும் நமக்கு எப்படி இருக்கும், தாயினுடைய அஹ் அத தகப்பன் கற்பனை நமக்கு எப்படி இருக்கும், தாயின் போதகம் நமக்கு எப்படி இருக்கும் இல்லைங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? யோசிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஆனா இங்கே கர்த்தருடைய வேதம் எப்படி சொல்லுகிறது? தகப்பன் சபையை குறிக்கிறது. ஹல்லேலூயா. தகப்பன் யாருங்க?
சக சபையை குறிக்கிறது, தாய் ஊழியக்காரரை குறிக்கிறது, தகப்பன் கற்பனைகளை கொடுப்பாங்க. தா ஊழியமும் ஊழிய அத சபையும் ஊழியக்காரரும் சேர்ந்த காரியம் இது. அப்படின்னா இன்னைக்கு சபையிலே சொல்லப்படுகிற கற்பனைகளை உபதேசங்களை நீங்க தள்ளக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. தகப்பன் அவருக்கு நம்ம நமக்கு அவர்தான் இல்லைங்களா? அப்ப அவருடைய கற்பனைகளை நம்ம தள்ளக்கூடாது. தாய் என்பது உபதேசிக்கிறவங்களை குறிக்கிறது, அது ஊழியர்களை குறிக்கிறது. அப்படின்னா அவருடைய போதகத்தை நீங்க தள்ளக்கூடாது. அதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா அதை எப்பொழுது இருதயத்துல நம்ம ஒரு ஒரு நகை போடுற மாதிரி, ஒரு ஒரு நெக்லஸ் போடுற மாதிரி, ஒரு செயின் போடுற மாதிரி நம்ம இருதயத்துல அதை அணிந்து கொண்டே இருப்போமானால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உங்களை நடக்கும் பொழுது உங்களுக்கு வழிகாட்டுங்க. நீங்க தவறான வழியில் நடக்கிறீங்களா, அந்த போதகம் உங்க இருதயத்துல பேசும். மகனே மகளே, நீ இந்த வழியில் நடக்கக்கூடாது, இன்னைக்கு சத்தியத்தை கேட்டல, திருச்சபையில் இன்னைக்கு கேட்டல, இதுதான் சத்தியம், அதனால இந்த பாதை தவறானது அப்படின்னு பேசும். யாருக்கு பேசுங்க? அதை கேட்டு அதன் வழியா நடக்க விரும்புறவங்கிட்ட அது பேசும். அது மட்டும் கிடையாது, படுக்கும் பொழுது காப்பாற்றும். நம்ம இரவுல படுக்கிறோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் உங்களை பாதுகாத்து காப்பாற்றும். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நல்ல தைரியமா படுத்து தூங்குவீங்க. அதுதான் இங்க சொல்லப்படுகிறது. விழிக்கும் போது அது உன்னோட சம்பாஷிக்கும். ஆமென். நீங்க நல்லா தூங்கி எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த போதகம் உங்க கூட பேச ரெடியா நிக்குங்க. ஒரு ஆள் மாதிரி முன்னாடி வந்து நிற்கும். நீங்க நேற்றுக்கு கேட்ட போதகம், இன்னைக்கு வாசித்த பகுதி, இதெல்லாம் உங்க முன்னாடி வந்து அது உங்களோட பேச துடிக்கும், ஆர்வமா இருக்கும். ஏதேன்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆதாமோடு கூட பேச ஆசையா தான் இறங்கி வந்தார். அப்ப இன்றைக்கும் உங்களோட பேச ஆண்டவர் ரொம்ப ஆசையா இருக்கிறார். அதனால இதெல்லாம் மறந்துடாதீங்க, கை கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களால தகப்பனே, இந்த நாள்ல கர்த்தர் எங்க கூட பேசிருக்கிறீங்கப்பா. நாங்க கற்பனைகளை உபதேசத்தை மறக்காம எங்க கழுத்துல இறுதி அதை நாங்க கட்டிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இது எங்களை காப்பாற்றும், வழி நடத்தும். எங்களை எப்படியாய் ஆண்டவரே சம்பாஷிக்கணும்னு சொன்னீங்களே, அதற்காய் நன்றி. அந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டோம், அதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை நாங்க மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னை காக்கும் படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா ஒன்று எட்டு. பிரியமானவர்களே, உங்களுக்காக உங்களையே யோசித்து உங்களுடன் இருப்பது கர்த்தர் மாத்திரமே. சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் இடையில் போய்விடுவார்கள். ஆனால் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பது கர்த்தர் மட்டும்தான். அவரை மாத்திரம் நம்புங்கள். கவலையா, கஷ்டமா, கண்ணீரா, எல்லாவற்றையும் தைரியமாக உங்களுடைய பாரங்களை அவருடைய சமூகத்தில் இறக்கி வையுங்கள். தைரியமாக அவரோட பேசுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றார்.
ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க என்று கலங்கி தவிக்கின்ற தேவ பிள்ளையே, கலங்காதே, திகையாதே, வேதனைப்படாதே. கர்த்தர் உன்னுடனே கூட இருந்து உன்னை பாதுகாத்து தாங்கி தப்புவிக்கிறார். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் வறட்சி நிலைகளை மாற்றி ஆத்துமாவை திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் உங்களின் சூழ்நிலைகளில் உங்களுக்கு நேரிடுகிற எதிரடையான காரியங்களில் ஆத்துமாவிலே வறண்டு போயும் பலன் இல்லாமல் சந்தோஷத்தை சமாதானத்தை நித்தமும் தேடி தேடி வாழ்க்கை என்கிற தோட்டத்தில் குளிர்ச்சியற்றதுமாய் ஆசிர்வாத ஊற்றுகளில் வறட்சியுமாய் காணப்படுகின்ற உங்களை இன்றைக்கு கர்த்தர் திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் இழந்தவைகளுக்கு ஈடு செய்கிற நாளாயும் தீமைகளை அனுபவித்த நாட்களுக்கு சரியாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிற நாளாயும் இன்றைய நாளை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் தம் ஜனத்தை மூன்று நிலைகளில் ஆசிர்வதிக்கிறதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பூமியை அளந்து ஆசீர்வதிக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தர் பூமியை அளந்தார் என்று உள்ளதை வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையில் எங்கெல்லாம் தடைகள் காணப்படுகிறதோ, மலைகளாய் சத்துரு போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் வைத்திருக்கிறானோ, எங்கெல்லாம் நீங்கள் முன்னேறி செல்வதற்கு வழிகளே இல்லாமல் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, இன்றைக்கு அடைக்கப்பட்டவைகளை திறந்து தடைக்கற்களை விலக்கி போட்டு ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமிடம், நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் இன்றைக்கு பூமியை அளந்து நீங்கள் போதும் என்கிற வரையில் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக பூமியை பிளந்து ஆறுகளை உண்டாக்கி ஆசிர்வதிக்கிறார்.
ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவர் தம் வாக்கின்படியே பூமியை பிளக்கிறார், ஆறுகளை உண்டாக்கி ஆசிர்வதிக்கிறதை வாசிக்கின்றோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் எடுக்கிற முயற்சிகளில் தடைகள், கையின் பிரயாசத்தில் பலன் இல்லாமலும் கடன் பிரச்சனைகளோடும் கண்ணீரோடும் காணப்படுகின்ற உங்களுக்காய் இன்றைக்கு கர்த்தர் தடையாய் இருக்கிற கண்மலையை பிளக்கிறார். நீங்கள் கலங்கி நிற்கிற காரியங்களில் வெற்றியை தருகிறார். உங்களின் அவாந்தர வெளிகளாய் காணப்படுகின்ற சூழ்நிலைகளில் ஆறுகளை உண்டு பண்ணி ஆசீர்வதிக்கிறார். எசேக்கியேலின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசிக்கையில் அங்கே கர்த்தர் எசேக்கியாவை ஆயிரம் முழம் அளந்து கணுக்கால் அளவும், பின்னும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவும், மேலும் ஆயிரம் முழம் அளந்து நீச்சலாழமும் நடக்கிறதையும் அங்கு வாசித்தறிகின்றோம். அப்படியாகவே இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் கடக்க முடியாமல் இருந்தாலும் உங்களை கரம் பற்றி நீச்சல் ஆழம் வரையில் கடக்கச் செய்து திருப்தியாக்கி ஆரோக்கியத்தையும் திரளான நன்மைகளையும் காணும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக பூமியை நிரப்பி ஆசிர்வதிக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தருடைய மகிமை வானங்களை மூடிக்கொண்டது, அவர் துதியினால் பூமி நிறைந்தது என்பதை வாசிக்கின்றோம். இன்றைக்கு உங்களில் அநேகர் வியாதியினாலும் பாவசாப கட்டுக்களிலும் சத்துருவானவன் வஞ்சித்து கட்டி வைத்திருக்கிற தீய காரியங்களினாலும் மீள முடியாமல் போராடி கொண்டும் தினம் தினம் வேதனைகள், சண்டைகள், முறுமுறுப்புகளை கேட்டுக்கொண்டும் எதிர்கொண்டும் விடுதலையை தேடி நாடி காத்திருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிறார். சத்துருவின் சதிகளை உடைத்தெறிகிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதங்களை அதிசயமாய் கர்த்தர் நடத்தியதை, ஆசீர்வதித்ததை பூமி எங்கும் துதியினாலும் நன்றி பலிகளினாலும் சாட்சிகளினாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான ஆசீர்வாதத்திற்குள் நடத்த இருக்கிறார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக காணப்பட்டாலும் உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அதன் நடுவில் கர்த்தர் வழிகளை திறந்து கொடுத்து நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ளும்படி செய்து எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் அற்புதங்களை செய்து உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் வாழும்படி செய்து ஆசிர்வதிக்கிறார். வார்த்தையை விசுவாசிங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்க கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் அன்பின் இயேசுவை அறியாது இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள், விசுவாசியுங்கள். அவர் உங்களின் வனாந்திரமான வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.